அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்திலே மிக முக்கியமான ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சுனன் இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஒரு செய்தி, அதாவது குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் அடிப்படையிலே ஒட்டுமொத்த சமுதாயமும் என்னதான் எங்களை எதிர்த்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நாங்கள் செய்கின்ற அமல்களை ஒரு சில சந்தர்ப்பங்களில் பாதுகாக்க முடியாமல் இருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் எங்களை ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களிலே மிகப்பெரிய மிக முக்கியமான மாற்றம் தக்குவா என்பதை நாங்கள் பார்த்தோம். ஆனால் சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. இந்த ஹதீஸை பார்த்தால் பேசுகின்ற நானாக இருந்தாலும் சரி, கேட்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, மனதளவிலே கை வைத்து கேட்டு பாருங்கள், இந்த ஹதீஸ் என்னிலே பிரதிபலிக்கிறதா என்று பாருங்கள் தோழர்களே. இல்லை என்று சொன்னால் இறையச்சத்தினுடைய உச்சகட்டத்தை நபிகளார் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅல்லிமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமா. மறுமை நாளிலே ஒரு கூட்டத்தை பற்றி உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு கூட்டத்தை பத்தி நான் சொல்லித்தாரேன். சகோதரர்களே, குர்ஆன் ஹதீஸை நேசிக்கின்ற எங்களை பார்த்து சொல்லுகின்ற ஹதீஸ் சகோதரர்களே, இது எங்களுடைய அமல்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறோம். 11 ரக்காத்துகளையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறோம். காலை மாலை திக்ருகளை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் ஓதுகிறோம். ஏனைய ஃபர்லான வணக்கங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் தொழுகிறோம். இந்த எல்லா அமல்களையும் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? லஅல்லிமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தி அம்சாலி ஜிபாலின் திஹாமத்தின் பைதா. எந்த அளவுக்கு நன்மைகள் எடுத்துக்கொண்டு போவோம் தெரியுமா சகோதரர்களே? இறையச்சத்தோடு உள்ள உங்களை பார்த்து சொல்கிறேன், தக்குவாவோடு உள்ள உங்களை பார்த்து சொல்கிறேன், எந்த அளவுக்கு நன்மைகள் எடுத்துக்கொண்டு போவோம் என்று சொன்னால் திகாமா என்கின்ற மலையை போன்ற அளவுக்கு வெள்ளை நிறமான தூய்மையான அமல்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு போவோம் சகோதரர்களே. குர்ஆன் கஷ்டப்பட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி செஞ்ச நல்ல அமல்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் குர்ஆன் சரியான ஹதீஸ் அடிப்படையிலே செஞ்ச நல்ல அமல்கள் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு மறுமை நாள் அல்லாஹ் கிட்ட போவோமா? ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அந்த நேரத்திலே ஃபயஜ்அலஹல்லாஹு ஹுபாஅம் மன்சூரா. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் தோழர்களே. அந்த எல்லா நன்மையை, அந்த மலை போன்ற நன்மையை அல்லாஹ் தூசி போன்று ஆக்கி விடுவானா மறுமையில. நாங்கள் எல்லா நன்மையையும் கொண்டு போவோம். யாருக்கு இதிலிருந்து நானும் நீங்களும் பாதுகாப்பு பெற வேண்டும் தோழர்களே. பாதுகாப்பு பெற்றோம் என்று வச்சுக்கோங்க, இந்த ரமலான் எங்களை மாற்றியது என்பதிலே எல்லின் முனையளவிலும் சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபயஜ்அலஹல்லாஹு ஹுபாஅம் மன்சூரா, அந்த எல்லா நல்லமல்களையும் அல்லாஹ் தூசி போன்று ஆக்கி விடுவான். அந்த சபையில இருக்கின்ற சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், சிஃபுஹும் லனா ஜல்லிஹும் லனா அல்லா நகூன மின்ஹும். யா ரசூலல்லாஹ், யாருன்னு எங்களுக்கு சொல்லி தர மாட்டீங்களா? நாங்களும் அவங்களுடைய கூட்டத்திலே இல்லாமல் இருப்பதற்காக எங்களுக்கு யாருன்னு சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ். இந்த நேரத்தில் யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் அடிப்படையிலே பின்பற்றக்கூடிய நாங்கள் இந்த இடத்துல வீக்கா வரும் தோழர்களே. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். எல்லா நல்லமல்களையும் அல்லாஹ் எங்களுக்கே திருப்பி தர வேண்டும் தோழர்களே. அல்லாஹ் தூசி போன்று ஆக்குவானாம். யார் தெரியுமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலாக்கின்னஹும் அக்வாமுன், என்றாலும் அவர்கள் ஒரு கூட்டம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் இஹ்வானுக்கும், அந்த கூட்டம் யார் தெரியுமா? உங்களுடைய தோழர்கள். குர்ஆன் சஹீஹான ஹதீஸை தான் வாழ்க்கைன்னு பின்பற்றுவாங்க. சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, உங்களோட தோழர்கள், வமின் ஜில்ததிக்கும், உங்களோட தோளிலிருந்து வந்தவங்க, அசலா பின்பற்றுவோம் தோழர்களை, சஹாபாக்களை அப்படியே சொல்றாங்க ரசூலுல்லாஹ். கூட்டம்ண்டா விதியத்தை சிரிக்கலாம் செய்யறது கிடையாது, அல்லாஹ்வுக்காக வேண்டிய நல்லவர்கள் செய்ய வேண்டும் என்பதிலே போட்டி போடக்கூடியவர்கள், உங்களுடைய தோளிலிருந்து வந்தவர்கள். வயஹுதூன மினல் லைலி கமா தஅகுதூன், நீங்க எப்படியெல்லாம் இரவிலே நின்று வணங்குகிறீர்களோ அந்த அளவுக்கு அவர்களும் நின்று வணங்குவார்கள். அப்படியே அல்லாஹ் எங்களை ரசூலுல்லாஹ் எங்களை பார்த்து அந்த கூட்டம் யாரு தெரியுமா சகோதரர்களே? சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, உங்களோட சகோதரர்கள் உங்களுடைய தோளில் இருந்து வந்தவர்கள், நீங்க எப்படி இரவுல நின்று வணங்குகிறீங்களோ அதே போன்று நல்லவர்களை அதிகமாக அவர்கள் செய்வார்கள். வலாக்கின்னஹும் அக்வாமுன் இதா ஹலௌ பி மஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் தோழர். இந்த நிலைமையை மனசை தொட்டு யோசிச்சு பாருங்க. என்றாலும் அவர்கள் ஒரு கூட்டம் அல்லாஹ் ஹராமாக்கிய விடயத்திலே தனிப்பட்டு விட்டால், யாருமே இல்லாத நேரத்திலே அல்லாஹ் ஹராமாக்கிய விடயங்களிலே தனிப்பட்டு விட்டால் இன்தஹகுஹா, அதுல எல்லையே இல்லாம அவங்களோட பாட்டில் செஞ்சு கொண்டே போவாங்க. யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, குர்ஆன் சஹீஹான ஹதீஸ் அடிப்படையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ வேண்டுகின்ற நானும் நீங்களும் யாருமே இல்லாத நேரத்தை யோசிச்சு பாருங்க. தனிமையை யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர்த்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு? வெளியால பார்த்தால் வீட்டுக்கு மௌலவி வந்து வீட்டுக்கு போறேன்னு வைங்க, கவலை சகோதரர், மௌலவி வீட்டுக்கு வாரான்னு தெரிஞ்சா உள்ள படச்சீடி எல்லாம் ரூமுக்குள்ள வைத்திரும். மௌலவி வெளியே போனதுதான் கடன், அவ்வளவு படச்சீடி மனுஷன். தனிமையிலே இருக்கின்ற நேரத்தில் யோசிச்சு பாருங்க, யாரும் பார்க்காத நேரம், தனிமையிலே இருக்கின்ற நேரம் தக்குவா வந்தால் இந்த ரமலான் எங்களிடத்திலே இரையச்சம் ஏற்படுத்திய என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் சகோதரர்களே. இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் சஹீஹான் ஹதீஸை சுமந்திருக்கின்ற நாங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா நல்ல மலைகளையும் தூசி போன்று ஆக்கிட்டான்னு வைங்க, எங்களை விட வங்குரோத்துக்காரர் வேறு யாரும் இல்லை சகோதரர்களே. எங்களை விட நஷ்டத்துக்குரியவர்கள் வேறு யாரும் இல்லை. எனவே எங்களுடைய தனிமையை நாங்கள் பதப்படுத்திக் கொண்டு தனிமையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி பயப்பட்டு வாழ்றோம் என்ற உணர்வு வந்தேன்னு வைங்க, நானும் நீங்களும் இரையச்சம் உடையவர்களாக முழுமையாக மாறியிருப்போம் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு அடையாளமாக மாறிவிடும். ஆக சகோதரர்களே, ரமலான் மாதத்தை வெறும் நன்மை செய்கின்ற மாதமாக எதிர்நோக்காமல் இந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னால் இறையச்சம் எங்களுடைய உள்ளத்திலே வருகிறதா என்று பாருங்கள்.